ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? எப்படி போயிட்டுருக்கு? என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஸ்பெஷலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோயா மீல் மேக்கர் இதை வச்சு நம்ம வந்து இன்றைக்கி ஒரு வெஜ் பிரியாணி பண்ண போகிறோம். சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, ப்ரானு இதெல்லாம் பார்த்தாச்சு. ஸோ இப்போ வந்து ஒரு வெஜ்ஜில் வந்து மீல் மேக்கரை போட்டு பண்ணுவோம். மீல் மேக்கர்லாம் வந்து முதல்லாம் ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சு. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே மீல் மேக்கர்லாம் ரொம்ப ரேரு. அன்றைக்கெல்லாம் வந்து சிக்கன்லாம் அவ்வளோவா வாங்க மாட்டாங்க. அதிகமாக அந்த மீல் மேக்கரை வாங்கி தான் பண்ணுவாங்க. பட் இப்போல்லாம் எல்லாமே மீ சிக்கன் தான் எல்லாம் வீட்டில் எல்லாம் லைக் பண்ணுறதுனால எல்லாமே வந்து சிக்கன் தான் யூஸ் பண்ணுறாங்க. வீட்டில் அஞ்சு பேர் இருந்தாங்கன்னா நாலு பேருக்கு சிக்கன் தான் பிடிக்குது. ஸோ அதனால் எல்லாமே எந்த டைமுமே சிக்கனு, நைட்டு மதியம் அதுமாரி. ஸோ அதை வச்சு பசங்களுக்கு பண்ணி தரலாமேன்னு சொல்லிட்டு லீவு நாளில் வந்து ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணியிருந்தோம். ஸோ வெங்காயத்தெலாம் கொஞ்சம் நல்லா கட் பண்ணிவிட்டு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா அதெல்லாம் நல்லா கட் பண்ணிட்டேன். மீல் மேக்கரை நல்லா வந்து கொஞ்சம் வந்து சுடு தண்ணியில் கொஞ்சம் நல்லா போட்டு கொஞ்சம் நேரம் பாயில் பண்ணி எடுத்துட்டோம். ஸோ அது வந்து ரொம்ப இதுனால கொஞ்சம் லைட்டாக பாயில் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் அதுக்கு அடுத்தது போட்டு நம்ம பண்ணும்போது அது கரெக்டாக அந்த பிரியாணியில் வரும்போது நல்லா கரெக்டான பக்குவத்துக்கு வந்துடும். ஸோ அதனால் வெங்காயம், தக்காளி ஆஸ் யூஸ்வலாக பிரியாணிக்கு என்ன பண்ணுறோமோ அதே சேம் தான். பட் அந்த சிக்கனுன்ற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த மீல் மேக்கர் வந்துடும். ஸோ அதை வந்து என்ன ஒரு பெரிய சேலஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா, குக்கரில் பண்ணுறது வந்து நீங்கள் வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கணும். கொஞ்சம் அதிகமாக போனால் தண்ணி ஆகிடும் ஒன்று. ரெண்டாவது வந்து தண்ணி கொஞ்சம் குறைச்சா அப்புறம் ஃபுல்லாக தீ இது பிடிச்சிரும், அடி பிடிச்சிரும். அடி பிடிக்கும்போது ஃபுல்லாக ஸ்மெல்லை வந்து பசங்க யாருமே சாப்பிடவே முடியாது, அது ஒரு மாதிரியாக இருக்கும். ஸோ அதனால் இது வந்து இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் ஒய்ஃபுங்க மீன்ஸ் லேடிஸ் எல்லாமே பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு சேலஞ்சாக தான் பண்ணி எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இதில் நம்ம வந்து குக்கரில் வந்து நான் ரொம்ப நாளாக வந்து வெளிநாட்டில் வேலை செய்யும்போது வந்து குக்கரில் பண்ணி பழக்கம். ஸோ அதை கரெக்டான ஸ்டேஜில் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணும்போது அந்த அடி பிடிக்காம நல்லா பண்ணிவிடுவோம். ப்ளஸ் இதுவும் அந்த இதுக்கு சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா முட்டையை பாயில் பண்ணி அதை கட் பண்ணி வறுத்து எடுத்துக்கிட்டோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ கொஞ்சம் கூட இருக்கும்னு வச்சுங்களேன். ஸோ அதை போட்டு பண்ணோம். நாங்கள் கிட்டத்தட்ட பசங்க ஒரு நான் அஞ்சு பசங்க இருக்காங்க, பெரியவங்க ஒரு நாலு பேர். ஸோ கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் இது பார்த்திங்கன்னா ரெண்டு கிலோ குக்கரு, அதில் தான் நாங்கள் வந்து எடுத்துகிட்டு வந்தோம். பண்ணி எல்லாம் முடிஞ்சு ஆவி போகிறதுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து ஆவி டைப் தான் கீழே வச்சு பண்ணுவோம். ஸோ அப்புறமா பார்த்திங்கன்னா இப்போ சாப்பிட ஆரம்பித்தாச்சு. பசங்கள்லாம் ரொம்ப லைக் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் இதுக்கு என்னென்னு பார்த்தா பகோடா வாங்கிட்டு வந்தோம் வெளியே கொஞ்சம். பகோடா, ஆனியன் தைய தைய தைத்தா, ஆனியன் தைத்தா, முட்டை இது. ஸோ நல்லா சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதுமாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.